நண்பர்களே, ஒரு அதிர்ச்சியான கேள்வியோடு இன்னைக்கு நாம ஆரம்பிக்கலாம். நீங்க இப்போ முழிச்சிட்டு இருக்கீங்களா இல்ல தூங்கிட்டு இருக்கீங்களா? என்னடா கேள்வி இது, நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், முழிச்சிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஓஷோ சொல்றாரு, இல்ல, நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க. நாம எல்லாருமே கண்ண திறந்து வச்சுக்கிட்டு தூங்குறோம். நடக்கிறோம், பேசுறோம், வேலை செய்றோம். ஆனா உள்ளுக்குள்ள நாம ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கோம். கௌதம புத்தர் தன்னோட Dhammapada நூல்ல ஒரு பயங்கரமான வரிய சொல்றாரு. முட்டாள் என்பவன் செத்தவனைப் போலவே தூங்கிக் கொண்டிருக்கிறான், ஆனால் விழித்திருப்பவனே உண்மையாக வாழ்கிறான். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ஆன்மீகம் மட்டும் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய உளவியல் புரட்சி. ரஷ்யாவுல ஒரு பெரிய ஞானி இருந்தார். அவர் மக்கள்கிட்ட எப்பவுமே ஒரு கசப்பான உண்மைய சொல்லுவார். அவர் சொல்லுவாரு, மனிதன் என்பவன் இன்னும் பிறக்கவே இல்ல. இப்ப இருக்கிற மனிதன் வெறும் ஒரு எந்திரம். இது கேக்குறதுக்கு கோபமா வரலாம். நான் எந்திரமா? எனக்கு உணர்வுகள் இருக்கு, கோவம் வருது, அழுகை வருது, நான் எப்படி மெஷின் ஆவேன்? ஆனா கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. மேலை நாட்டு உளவியல் அறிஞர்கள் மனிதனை பத்தி என்ன சொல்றாங்க தெரியுமா? மனிதனுக்கும் எலிக்கும் பெரிய வித்தியாசம் இல்லையா? எலிய எப்படி ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு அதுக்கு சாப்பாடு கொடுத்து பழக்கப்படுத்த முடியுமோ, அதே மாதிரிதான் மனிதனும். காலையில எந்திரிக்கிறீங்க, பல் தேய்க்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க, ஆபீஸ் போறீங்க. இதுல எத்தனை விஷயங்களை நீங்க முழு விழிப்புணர்வோட செய்றீங்க? பல் தேய்க்கும்போது உங்க கை தானா இயங்கும். ஆனா உங்க மனசு அது நேத்து நடந்த சண்டைய பத்தியோ இல்ல இன்னைக்கு ஆபீஸ்ல என்ன வேலையோ அத பத்தியோ யோசிச்சுட்டு இருக்கும். உடல் இங்க இருக்கும், மனசு எங்கேயோ இருக்கும். இதுக்கு பேரு தான் ரோபோட் வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையில 99% விஷயங்களை நாம இப்படித்தான் ஆழ்ந்த தூக்கத்துல செய்யறோம். இந்த தூக்கத்தை விளக்க ஓஷோ ஒரு வேடிக்கையான கதையை சொல்றாரு. ஒரு கணவனும் மனைவியும் ராத்திரி தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அதிகாலை 3 மணிக்கு அந்த மனைவிக்கு ஒரு கனவு வருது. கனவுல அவங்க வேற ஒருத்தரை ரகசியமா சந்திச்சு பேசுற மாதிரி வருது. திடீர்னு கனவுல அவங்க புருஷன் வர்றத பார்த்த உடனே அந்த மனைவி தூக்கத்திலேயே, ஐயோ என் புருஷன் வந்துட்டான்னு கத்துறாங்க. இத கேட்ட நிஜ புருஷன் என்ன பண்ணான் தெரியுமா? பதறி அடிச்சு முழிச்சவன் ஜன்னல் வழியா குதிச்சு ஓடிட்டான். யோசிச்சு பாருங்க, அந்த புருஷன் முழிச்சுதான் இருந்தா, ஆனா அவனுக்குள்ள ஓடிட்டு இருந்த பயம் அவனை யோசிக்கவே விடல. தான் யாரு எங்க இருக்கோன்னு தெரியாமலேயே அவன் ஓடினான். இதுதான் நம்ம நிலைமை. நாம முழிச்சிட்டு இருக்கோன்னு நினைக்கிறோம், ஆனா உள்ளுக்குள்ள ஆசைகளும் பயமும் நம்மள ஆட்டி வைக்குது. இன்னொரு கதை சொல்றேன். ஒருத்தன் ஒரு ஏலத்துல ஒரு கிளிய வாங்குனான். அந்த கிளி இதுக்கு முன்னாடி ஒரு தவறான இடத்துல வளர்ந்த கிளி. அவன் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து கூண்டுல வச்சான். அந்த கிளி சுத்தி முத்தி பார்த்துட்டு சொல்லுச்சு, வாவ், புது வீடு, புது எஜமானி அம்மா. அப்போ அவனோட பொண்ணுங்க உள்ள வந்தாங்க. கிளி சொல்லுச்சு, வாவ், புது பொண்ணுங்க.
ராத்திரி அந்த வீட்டு எஜமான், அதாவது அந்த கிளிய வாங்குனவன் உள்ள வந்தான். அவன பார்த்த உடனே அந்த கிளி சொல்லுச்சு, அடடே, பழைய வாடிக்கையாளர், வாங்க ஜோ. நாமளும் இந்த கிளி மாதிரிதான் பழக்க தோஷத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்திரத்தனமா பேசுறோம், எந்திரத்தனமா பழகுறோம். ஓஷோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. மிருகங்கள் கூட நம்மள விட அதிக விழிப்புணர்வோட இருக்குதாம். காட்டுல ஒரு மான் புல்ல மேயுதுன்னு வைங்க, அது எவ்வளவு உஷாரா இருக்கு. ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட அது முழுசா திரும்புதில்ல. ஆனா மனிதன் ரோட்ல நடந்து போகும்போது கூட கனவுல மிதந்துகிட்டே போறான். இத நிரூபிக்க ஓஷோ ஒரு ஆச்சரியமான அறிவியல் உண்மைய சொல்றாரு. இப்போதெல்லாம் மரங்களுக்கு கூட உணர்வு இருக்கு, அதுக்கும் பயம் இருக்குன்னு அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கு. ஒரு மரவெட்டி கோடாரிய தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள வர்றான். அவனோட நோக்கம் மரத்தை வெட்டுறது. அவன் அந்த மரத்தை இன்னும் தொடக்கூட இல்ல. ஆனா அவன் தூரத்துல வரும்போதே அந்த காட்டுல இருக்கிற மத்த மரங்கள் எல்லாம் பயத்துல நடுங்க ஆரம்பிக்குதாம். இத அறக்கிறதுக்கு இப்போ கருவிகள் வந்துருச்சு. மரத்தோட இதய துடிப்பு எகிருதான். ஆனா அதே மரவெட்டி கையில கோடாரி இல்லாம சும்மா வேடிக்கை பார்க்க வந்தா எந்த மரமும் பயப்படுறதில்ல. அப்ப யோசிச்சு பாருங்க, ஓரறிவு இருக்கிற மரத்துக்கு இருக்கிற விழிப்புணர்வு கூட ஆறறிவு இருக்கிற மனுஷனுக்கு இல்லையே. ஏன்? ஏன்னா நாம ஆசைகள், கனவுகள், கவலைகள்ங்கிற போதையில இருக்கோம். நாம ஒரு மயக்கத்துல இருக்கோம். இந்த மயக்கத்தை தெளிவாக்க ஒரு குட்டி கதை சொல்றேன். 3 குடிகாரங்க ரோட்ல தள்ளாடிட்டே நடந்து போறாங்க. அதுல ஒருத்தன் கையில ஒரு பன்னு வச்சிருக்கான், இன்னொருத்தன் கையில சரக்கு பாட்டில். மூணாவது ஆளு ஒரு காரோட கதவை கழட்டி தூக்கிட்டு வர்றான். இத பார்த்த போலீஸ்காரர் ஒருத்தர் மறிக்கிறாரு. டேய், எங்கடா போறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பன்னு வச்சிருந்தவன் சொல்றான், சார், நாங்க பிக்னிக் போறோம். போலீஸ்காரர் திருதிருன்னு முழிக்கிறாரு. சரி, பன்னு எதுக்குன்னு தெரியுது, பசிச்சா சாப்பிடுவீங்க. சரக்கு எதுக்குன்னு தெரியுது, தாகம் எடுத்தா குடிப்பீங்க. ஆனா அந்த கார் கதவை ஏண்டா தூக்கிட்டு போறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த மூணாவது ஆளு சொன்னாரு பாருங்க ஒரு பதில். சார், ஒருவேளை ரொம்ப குளிர்ச்சுன்னா இந்த ஜன்னல் கண்ணாடியை ஏத்தி விட்டுக்குவோமே. சிரிக்கிறீங்கல்ல? ஆனா ஓஷோ சொல்றாரு, நம்ம வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கு. சம்பந்தமே இல்லாத விஷயங்களை சுமந்துகிட்டு அலையிறோம். எனக்கு அந்த பதவி வேணும், இந்த கார் வேணும், அந்த புகழ் வேணும்னு ஓடுறோம். ஆனா இதெல்லாம் கிடைச்ச அப்புறம் என்ன பண்ணுவோம்னு நமக்கே தெரியாது. எப்படி ஒரு நாய் ரோட்ல போற காரை துரத்துதோ அது மாதிரி நாமளும் துரத்துறோம். ஒருவேளை அந்த கார் நின்னா கூட அந்த நாய்க்கு அதை ஓட்ட தெரியாது. இதுதான் நம்முடைய தூக்கம், ஆசைங்கிற தூக்கம். நண்பர்களே, மனிதன் இப்படி ஒரு எந்திரமா வாழ்றதுக்கு பின்னால இருக்கிற உளவியல் காரணம் என்னன்னு இப்ப ஆழமா பார்க்கலாம். நவீன உளவியல்ல ஒரு பெரிய அறிஞர் இருந்தாரு. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, நம்மளோட வெளி மனசு, அதாவது நமக்கு தெரிஞ்ச மனசு வெறும் 10% மட்டும்தானா. மீதி 90% மனசு இருட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. அதத்தான் அவர் ஆழ்மனம்னு சொன்னாரு. நம்மளோட பழைய ஆசைகள், கோபம், பயம் எல்லாமே அங்கதான் ஒளிஞ்சிருக்கு.
ஒரு பனிப்பாறை கடல்ல மிதக்கும்போது மேல கொஞ்சம்தான் தெரியும், அடியில பெரும் பகுதி இருக்கும் இல்லையா? அது மாதிரிதான் நம்ம மனசும். ஆனா இந்திய ஞானிகள் இதுக்கும் மேல ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க. அரவிந்தர் போன்ற மகான்கள் என்ன சொன்னாங்கன்னா, மனுஷனுக்கு கீழே ஆழ்மனம் இருக்கிற மாதிரி அவனுக்கு மேல மேல் மனம் ஒண்ணு இருக்கு. மேலை நாட்டு உளவியல் நம்மள கீழ் நோக்கி பார்த்தது. ஆனா புத்தரும் அரவிந்தரும் நம்மள மேல் நோக்கி பார்த்தாங்க. நம்மளோட வேர்கள் பூமிக்கு அடியில இருக்கலாம், ஆனா நம்மளோட கிளைகள் வானத்தை நோக்கி வளர வேண்டியவை. இப்போ பிரச்சனை என்னன்னா, சமூகம் நம்மகிட்ட சொல்ற ஒரே வழி கட்டுப்படுத்து. கோபம் வந்தா அடக்கு, ஆசை வந்தா அடக்கு. ஆனா ஓஷோ சொல்றாரு, நீங்க எதை அடக்குறீங்களோ அது சாகாது, அது உங்க ஆழ் மனசுக்குள்ள போய் ஒளிஞ்சிக்கும். இதுக்கு ஒரு வேடிக்கையான உதாரணம் சொல்றேன். ஒருத்தன் ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போனான். டாக்டர், எனக்கு ராத்திரி கனவுல சாப்பாடா வருது, விதவிதங்கா பிரியாணி ஸ்வீட்ஸ்னு கனவு வருது அப்படின்னு சொன்னான். டாக்டர் கேட்டாரு, ஏன்பா அழகான பொண்ணுங்க கனவுல வரமாட்டாங்களா? அதுக்கு அந்த ஆளு சொன்னா, வருவாங்க டாக்டர், ஆனா அவங்க மேல எல்லாம் நான் சாம்பாரையும் சட்னியையும் ஊத்திடுறேன். பார்த்தீங்களா, நீங்க எதை வாழ்க்கையில மறுக்கிறீங்களோ, எதை தியாகம் பண்றீங்களோ அது கனவுல வரும். விரதம் இருக்கிறவனுக்கு தான் சாப்பாடு ஞாபகம் அதிகமா வரும். பிரம்மச்சரியம் இருக்கிறவனுக்கு தான் பெண்கள் ஞாபகம் அதிகமா வரும். இது இயற்கை. அதனால அடக்குவது தீர்வாகாது. ஓஷோ ஒரு வித்தியாசமான கதைய சொல்றாரு. அவரோட ஆசிரமத்துக்கு ஒரு விசித்திரமான ஆளு வந்தான். அவனுக்கு பொது இடத்துல துணிய அவுத்துட்டு நிர்வாணமா நிக்கிறது ஒரு பழக்கம். மத்தவங்க எல்லாரும் அவனை பார்த்து முகம் சுழிச்சாங்க, போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாங்க. ஆனா ஓஷோ கிட்ட அவன் வந்தப்போ ஓஷோ சொன்னாரு, இவன் ஆபத்தானவன் இல்ல, இவனை யாரும் தடுக்காதீங்க. அவன் நிர்வாணமா வந்தா யாரும் அவனை கண்டுக்காதீங்க. அடுத்த நாள் அவன் துணிய அவுத்துட்டு வந்தான். ஆனா ஆசிரமத்துல இருந்த யாருமே அவனை கண்டுக்கல. எல்லாரும் அவங்க வேலைய பார்த்துட்டு இருந்தாங்க. அவனுக்கு பெரிய ஏமாற்றமா போச்சு. என்னடா இது, யாரும் நம்மள பார்த்து அதிர்ச்சி ஆகலையேன்னு யோசிச்சான். யாருமே கண்டுக்காத போது அவனுக்கு அந்த ஆசையே போயிடுச்சு. அவன் போய் கண்ணாடியில பார்த்தான், நான் நிர்வாணமா தான் இருக்கேன், ஏன் யாரும் பார்க்கலன்னு குழம்பி போயிட்டான். அன்னைக்கு அவனுக்கு புரிஞ்சுது, மத்தவங்க கவனிக்கிறதுக்காக தான் நாம இந்த முட்டாள்தனத்தை பண்றோம்னு. அவன் திருந்திட்டான். இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன? நம்ம மனசுல எழும்புற எண்ணங்களை நாம எதிர்க்கவும் கூடாது, அதுக்கு ஆதரவும் கொடுக்க கூடாது. சும்மா, ஓ எனக்கு கோபம் வருதா, சரி வரட்டும் அப்படின்னு ஒரு பார்வையாளனா இருக்கணும். ஜென் புத்த மதத்துல ஒரு அழகான தத்துவம் இருக்கு, சும்மா இருத்தல். சும்மா இருத்தல்னா என்ன? டிவி பார்க்காம, பாட்டு கேட்காம, மந்திரம் கூட சொல்லாம வெறுமனே உட்கார்ந்திருக்கிறது. இது உலகத்திலேயே கடினமான விஷயம். நீங்க சும்மா உட்கார்ந்தா உங்க மனசு சொல்லும், ஏன் நேரத்தை வீணாக்குற, எழுந்து போய் ஏதாவது உருப்படியா செய்யின்னு சொல்லும்.
ஆனா அந்த தூண்டுதலுக்கு மயங்காம நீங்க சும்மா உட்கார்ந்து பழகிட்டீங்கன்னா, மெதுவ மெதுவா எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். எப்படி ஒரு கலங்கிய குளத்துல கலங்காம சும்மா இருந்தா சேறு தானா அடியில தங்கி தண்ணீர் தெளிவாகுமோ, அதே மாதிரி உங்க மனசு தானா தெளிவாகும். அந்த தெளிவுதான் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்க வாழ்றது சாதாரண வாழ்க்கை இல்ல, அது ஒரு பேரானந்த வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ஒரு போராட்டம் இல்ல, அது ஒரு கொண்டாட்டம். ஆனா தூங்குறவங்களால கொண்டாட முடியாது, முழிச்சிருக்கிறவங்களால மட்டும்தான் ரசிக்க முடியும். இன்னைக்கு ஒரு சின்ன பயிற்சி பண்ணுங்க. சாப்பிடும்போது டிவி பார்த்துட்டே சாப்பிடாம அந்த உணவோட சுவைய கவனிச்சு சாப்பிடுங்க. நடக்கும்போது காலடி சத்தத்தை கவனிங்க. இந்த சின்ன விழிப்புணர்வு உங்க வாழ்க்கையவே மாத்தும். நீங்க பிணமா வாழப் போறீங்களா, இல்ல ஞானியா வாழப் போறீங்களா? முடிவு உங்க கையில. நன்றி.